பெரிதாக மனதில் எதையும் வைத்துக்கொள்ளாமல் வெளிப்படையாக இருக்கும் மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தை மாதம் அப்படிங்கிறது இங்கிலீஷ் மாதத்தில், ஆங்கில மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 15லேருந்து பிப்ரவரி 12 வரைக்கும் வருது. இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் 4 நிற்கிறாருங்க. அங்கே நின்று 2, 9க்கு அதிபதியான செவ்வாய் 10ல் நிற்கிறார். அவரை பார்க்குறார். அதாவது குரு செவ்வாயை பார்க்குறார். அப்போது உங்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். கண்டிப்பாக இனிமேலும் இன்னும் ஒரு மாதத்துக்கு நடக்கும். என்ன இப்படி சொல்கிறீங்க, ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, 12ல் ராகு இருக்குது, ஒரு பைசா மிச்சம் பண்ண முடியல, மனசில் அவ்வளவு அழுத்தமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அந்த அதிர்ஷ்டகாரகன் அப்படின்னு சொல்கிறப்பட 9ஆம் இடத்த அதிபதி பார்க்குறப்போ கண்டிப்பாக ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். லைஃப்பில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுபோக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்கிற அமைப்பு இருக்குது. 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் நின்னாலும் நன்மதி செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கடனாக உங்களுக்கு வர வேண்டிய தொகையோ இல்லை நீங்கள் வெளியில் ஏதாவது கடன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா, சப்போஸ் பேங்க் லோன் அந்த மாதிரி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த தொகையும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ஏதாவது இப்போ ஒருத்தர்கிட்ட பிரச்சனை இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் வர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்குங்க. உங்களுக்கு செலவு அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணிலாம் செலவு பண்ணுறீங்க, அதை பண்ணணும் இப்போ இதை பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எப்படி பணம் வருது, அது எப்படி போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் கையில் பணம் இருக்காது. இதுதான் மீனராசிக்காரங்களோட நிலைமை. ஏற்கனவே மன அழுத்தம், மன குழப்பம் இருக்குது. இதில் பணமும் கையில் இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரியான மென்டாலிட்டி தாங்க இருக்குது. ஒரு கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா எப்போவுமே அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் கடந்த 2 வருஷத்துக்கு மேலே நீங்கள் இதெல்லாம் நல்லாவே பழகிட்டீங்க. எது எது மன அழுத்தத்தை கொடுக்கும், அந்த மன அழுத்தத்திலிருந்து எப்படி வெளியேறணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இனிமேல் வரப்போகிற காலங்கள் நல்லா தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஜூனில் வந்து குரு பெயர்ச்சி இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம தை மாதத்துக்கு பேசுகிறோம், இருந்தாலும் சொல்கிறேன் நான். ஜூனில் வந்து குரு பெயர்ச்சி இருக்குது. உங்கள் ராசிக்கு 5ல், அதாவது கடகத்தில் குரு உங்கள் ராசிநாதர் உச்சமாகறாரு. அந்த டைம் ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. 6ல் இருக்கிற கேது எப்போவுமே எதிரியை அடையாளம் காமிப்பார். எதிரி அப்படிங்கிறது வந்து நேருக்கு நேர் எதிரியாக நிற்கிறவங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம கூட இருந்தே யார் யார் நமக்கு குழி பறிக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த கடந்த காலத்துலேயும் சரி இப்போவும் அடையாளம் காட்டிடும். அதனால் அந்த தேவையில்லாத பழக்கங்கள், நட்புகள் இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்துடுங்க. அதுதான் உங்களோட பின்னாடி வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். எப்போவுமே கேது வந்து கற்றுக் கொடுக்கும். அதாவது சனி பகவான் மாதிரியே வச்சுக்கோங்களேன், கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிற தெளிவு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கணும். கேது திசையில் என்னென்ன உங்களுக்கு வேண்டான்னு வருதோ கஷ்டப்பட்டு உங்களை ஒதுக்கி விடும் அது. அதையெல்லாம் நீங்கள் வேண்டான்னு விட்டுருங்க. அப்போ உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. ரேவதி நட்சத்திரத்தில் கடைசி பாதத்தில் பிறந்தவங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் பார்த்திங்கன்னா பருவ வயதில் வாலிப வயதில் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த காதல், எதிர்பாலின ஈர்ப்பு, அதனால் சில சில பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த டைமில் வரும். ஏன்னா ஏழரை நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் தசாபுத்திகள் சப்போஸ் சுக்கிரன் தசாபுக்தி அல்லது கேது தசாபுக்தி, சனி பகவானோட தசாபுக்தி இதெல்லாம் நடக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா, மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பில் கவனம் செலுத்துங்க. படித்து முடிச்சுட்டு மிச்சத்தை எல்லாம் பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்க சமூகத்தோட மிச்சம் எல்லாம் பண்ணுங்கள். அதே போல் வேலைக்கு செல்லும் நண்பர்களும் அதில் ஒன்றி வேலையில் ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ சனி பகவானோட பிரச்சனைங்கிறதுனால வேலையில் பல சிக்கல்களை கொடுத்து கொண்டு இருப்பார். அதுபோக உங்கள் ராசிநாதன் அவரும் 10க்குரியவர் தான், தொழிலுக்குரியவர். அவர் 4ல் போய் நிற்கிறது அவ்வளவு ஒரு நிற்கிற இடம் சொல்கிறேன் நான். 4 வந்து கொஞ்சம் சுமார் தான். அங்கேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி காதல் அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருங்க. தடம் மாற்றி விடும், அதுக்காக சொல்கிறேன். 40, 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட்டு தாங்க நடக்கும். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் பின்னாடி பகுதி தான் எப்போவுமே நல்லாயிருக்கும். அதனால் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். நடுத்தர வயசில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க, தொழில் நன்றாக இருந்தாலும் பண வரவில் செலவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருக்கும் நண்பர்களே, அதை கவனிச்சுக்கோங்க. இளைஞர்கள், மாணவர்கள் அந்த மாதிரி வயசில் இருக்கிறவங்க இந்த காதல் விவகாரங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆடம்பரமாக இருக்கணும், சோவாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணி கடனையாவது வாங்கி நம்ம இப்படி வெளித்தோற்றத்துக்காக இப்படி இருக்கணும் அப்படின்னு மட்டும் முடிவு பண்ணிடாதீங்க நண்பர்களே. அது உங்களை சிக்கலில் சிக்க வச்சுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி வரும் காலம் உங்களுக்கு நன்றாக அமைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.